வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பச்சை மொச்சை குழம்பு தாங்க சமைக்க போகிறோம். பச்சை மொச்சையும் நல்லா பச்சை கத்திரிக்காவும் போட்டு இன்றைக்கி நம்ம குழம்பு பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். சட்டி பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். சோம்பு போட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா புடலங்காய் வந்து பொரிக்கணும். அதனால் புடலங்காய் முதல்ல தண்ணியில் நல்லா வேக வச்சுட்ருக்கேன். குக்கர்லலாம் போட்டு வேக வைக்க மாட்டேன், ஏன்னா அது ஏற்கனவே தண்ணி காய் தானே. சோம்பும் நல்லா முருக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. நான் நல்லா பழமாக சேர்த்தனால சீக்கிரமாகவே அப்படி கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இதுலேயே மொச்சை சேர்த்துக்கலாம். சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொச்சையெல்லாம் தனியாக வேக வச்சு உப்பு போட்டு அதுக்கப்புறம் சேர்ப்பாங்க. அது அந்த தண்ணியிலேயே அந்த டேஸ்ட்டு ருசியெல்லாம் போயிடும். ஆல்ரெடி இது வெந்தனால மறுபடியும் மசாலாலாம் பிடிக்காது. ஆனால் இங்கே பாருங்கள், என்னடா மொச்சை பச்சையாக இல்லாமல் கலராக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது கலர் மொச்சைங்க. அதனால் நல்லா முத்திட்டாவே இந்த மாதிரி கலர் வர ஆரம்பிச்சிடும். ஒரு மாதிரி பிஸ்கட் கலர் மாதிரி, ப்ரௌன் கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதையும் அள்ளி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மொச்சை கூட தக்காளி, வெங்காயம், உப்பு இதெல்லாம் நல்லா சேர்ந்தா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. பாருங்கள், மொச்சை நல்லா வதங்க ஆரம்பிச்சு. நம்ம இது கூட ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துடலாம். பச்சை கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது பக்கத்தில் தோட்டத்தில் போட்டிருந்தாங்க, நாங்கள் அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வந்திருக்கேன். பச்சை கத்திரிக்காய் பச்சை மொச்சை சேர்த்தோன்னா சூப்பராக இருக்கும். இது கூட சில பேர் என்ன பண்ணுவாங்க, கச்சை கருவாடுன்னு சொல்லுவாங்க. ஒல்லி ஒல்லியாக இருக்கும் குட்டி நெத்திலி மீன் கருவாடை மாதிரி, அதையும் சேர்த்துக்கிட்டால் செம்மையாக இருக்கும். பட் நான் இது வந்து கார்த்திகை மாதம், அதனால் அதை சேர்க்காம வெறும் கத்திரிக்காய் மொச்சையை மட்டும் சேர்த்தேன். இப்போ நம்ம இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்தோம்னா மொச்சையிலையும் கத்திரிக்காயிலையும் மஞ்சள் இப்போவே பிடிக்க ஆரம்பிச்சிடும் நல்லா. அடுத்து வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இது வீட்டு மசாலா தான். வேறு எந்த ஒரு பவுடரும் டேஸ்ட்டுக்காண்டி எதுக்கும் நான் ஆட் பண்ணல. எல்லாமே வீட்டில் அரைச்ச மசாலா தான். எனக்கு வந்து நான் செய்கிற குழம்பு அளவுக்கு 2 ஸ்பூன் மட்டும் போதும். இப்போ நான் எப்பயுமே வந்து அரிசி கலந்த தண்ணி தான் சேர்ப்பேன், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ பாருங்கள், போதுங்க. இந்த அளவு மட்டும் சேர்த்துக்கிட்டா, அதாவது மொச்சையும் கத்திரிக்காயும் வேகிற அளவுக்கு. கத்திரிக்காய் ஆவிலே வெந்துடும், மொச்சை வேகணும்ல, அதுக்காண்டி மட்டும் சேர்த்துருக்கோம். ஓகே, இப்போது ஒரு 10 நிமிஷம் வெந்தாவே போதும். அது வேகட்டும். நம்ம என்ன அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ குழம்பு ரெடியாகட்டும். நம்ம என்ன அரைக்கிறதுக்கு சேர்த்துக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக மல்லி சேர்த்துருக்கேன். வரமல்லி தான், நான் வறுக்கலை. ஏன் வறுக்கலைன்னு பார்த்தீங்கன்னா, வறுத்தாவே அது வந்து கறி குழம்பு மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதனால் நான் வந்து வறுக்கலை. இப்போ இது கூட கொஞ்சமாக சீரகமும் சோம்பும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது சோம்பு. இந்த அளவுக்கு போதும். நான் வைக்கிற குழம்புக்கு இந்த அளவுக்கு போதும். ஒரு 300 கிராம் அளவுக்கு மொச்சை எடுத்திருக்கேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய். அந்த வைக்கிற குழம்புக்கு இது போதும். சேர்த்தாச்சு. பச்சையாக வேணும். இது கூட தேங்காய் நல்லா. இதே நான் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்புலாம் செய்யணும்னா அந்த சோம்பு, சீரகம், மல்லி, கடலைப்பருப்பு, மிளகாய் வத்தெல்லாம் வறுத்து சேர்த்துக்குவேன். இதுக்கு வந்து நம்ம அப்படியே அரைக்க வேண்டியதான் பச்சையாக. வெறும் தேங்காய் மட்டும் வேண்டாம். இது கூட வந்து கொஞ்சமாக வெங்காயம் நம்ம சேர்த்துக்கிறோம். இவ்வளோதான் வெங்காயம். வதக்க வேண்டாம், பச்சையாகவே அரைப்போம். பச்சை மொச்சைக்கு பச்சையாக அரைச்சாவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு தக்காளியை நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பேஸ்ட் பண்ணி குழம்புல சேர்த்துடலாம்.
பேஸ்ட் ஒரு பக்கம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு மொச்சை வெந்துருச்சான்னு சொல்லி பார்ப்போம். மொச்சையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்புல நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தக்காளி, வெங்காயம், தேங்காய், இந்த சீரகம், சோம்பெல்லாம் போட்டு அதை அரைச்சாச்சு. பாருங்கள், நல்லா பேஸ்ட்டு மாதிரி இருக்குது. இது ஒரு 2 கரண்டி மட்டும் எடுத்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம்.
ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா இதை கொதிக்க விடுவோம். மறுபடியும் மறுபடியும் கிண்டி கிளறி விட்டு வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம எதிர்பார்த்த மொச்சை குழம்பு ரெடி.